MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு Nakkeeran Prakash இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
இந்த கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு தொடர்பாக ஏன் எடப்பாடி பழனிசாமியிடம் விசாரணை நடத்தக்கூடாது அப்படின்னு நீதிமன்றம் ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுப்பியிருக்கிறது. எப்படி பாக்குறீங்க?
அதாவது விஜயன் ஒரு வழக்கறிஞர் குற்றவாளிகள் சார்பாக போட்ட மனுவில் வந்து எடப்பாடி பழனிசாமியையும் சசிகலாவையும் விசாரிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சசிகலா வந்து விசாரிச்சுட்டாங்க ஆல்ரெடி. சசிகலா விசாரித்து அவங்ககிட்ட ஸ்டேட்மெண்ட் வந்து சுதாகர்னு ஒரு ஐஜி கொடநாடு வழக்கில் எடுத்துட்டார். ஆனால் எடப்பாடி பழனிசாமியை விசாரிக்கலை, கூப்பிடவே இல்லை. என்னை வந்து கொடநாடு வழக்கோட சம்மந்தப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு கனகராஜோட சகோதரர் தனபால் மேலே 1.2 கோடி வழக்கு போட்டு அது வந்து ஜெயிச்சிட்டார் அவர். ஒரு ஜட்ஜு வந்து எடப்பாடிக்கு வந்து ஆதரவாகவே தீர்ப்பு ஹைகோர்ட்டில் வாங்கிட்டார். ரைட்டுங்களா? ஏற்கனவே கொடநாடு பற்றி என்னை பற்றி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மேத்யூ சாம்வேல் உட்பட சயான்னு ஒரு அக்யூஸ்ட் அவர் உட்பட அவங்க மேலாம் ஸ்டே வாங்கி வச்சிருக்காரு. ரைட்டுங்களா? இப்போ இதெல்லாம் பண்ணியிருக்காரு. இப்போது இவங்களை ஏன் விசாரிக்க கூடாது, இவங்க வந்து சம்மந்தப்பட்டிருக்காங்க. அப்போது அவர் முதலமைச்சராக இருந்தார், இப்போ அவர் எதிர்கட்சி தலைவராக இருக்கார், அவரை ஏன் விசாரிக்க கூடாதுன்றது கேஸு. ஏன் விசாரிக்க கூடாது அப்படின்னு உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கு. ஏதாவது ஒரு விஷயத்துல கொடநாட்டில் நீங்கள் உள்ளே வந்துட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லிட்டீங்கன்னா உங்கள் மேலே இருக்க சந்தேகம் கிளியர் ஆகிடும். இது எடப்பாடிக்கு ஒரு சான்ஸ். அவர் மேலே குற்றமே இல்லைன்னா அவர் உள்ளே வந்து பதில் சொல்லணும். ஆனால் அவர் இன்னைக்கு வரைக்கும் எந்த வழக்கு விசாரணைக்கும் உட்படுத்தப்படாமல் அவர் பாட்டுன்னு அவர் விஷயங்களை பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஒரே அவதூறு வழக்காக போட்டுக்கிட்டு இருக்காரு. ரைட்டா? எங்கள் அப்பா குதிர்க்குள்ள இல்லை, நீ தான் சீஃப் மினிஸ்டரு. தினகரன் வந்து ரெட்டை இலை வழக்கில் ஜெயிலில் இருக்காரு. சசிகலா வந்து சொத்து குவிப்பு வழக்கில் ஜெயிலில் இருக்காரு. நீ சீஃப் மினிஸ்டர், அப்போ நடக்கிற விஷயம் ரைட்டா? அப்போ நடக்கிற விஷயம், அப்போது அதுக்கு நீ பதில் சொல்லு. அப்போது எடப்பாடி வந்து இப்போது ஃபிக்ஸ் பண்ணியிருக்க. எனக்கு தெரிஞ்ச அந்த கொடநாடு வழக்கை ஃபுல்லாக ஆராய்ஞ்சவன்ற முறையில் அதில் வந்து எடப்பாடி இன்னைக்கு இல்லை நாளைக்கு இல்லை என்றைக்குமே ஒரு முதலமைச்சர்ன்ற அடிப்படையில் அந்த பழியிலிருந்து தப்பிக்கவே முடியாது. ஏன்னா அது அவங்க கட்சிக்கு அதிமுகவுக்கு பொதுச் செயலாளராக இருந்த ஜெயலலிதா வீட்டில், சசிகலாவின் ஆளுமையில் இருந்த வீட்டில் நடந்த கொள்ளை. அந்த சொத்தே வருமானத்துக்கு அதிகமான சொத்து சேர்ப்பு வழக்கில் அட்டாச் பண்ணப்பட்ட ப்ராப்பர்ட்டி தான் கொடநாடு.
இன்னைக்கு வரைக்கும் யாருக்கும் சொந்தம் கிடையாது, அரசாங்க சொத்து அது. அங்கே நடந்த கொலை கொள்ளையில் முதலமைச்சராக இருந்த அவர் மேலே பழிய வந்து மேத்யூ சாமுவேல்னு ஒரு ரிப்போர்ட்டர் 2019 சொல்றாரு. அவர் சொல்றாரு, அவர் தான் வெளியில சொல்றாரு. அதுக்கப்புறம் சயான் வந்து வெளியில வராரு. அதுக்கப்புறம் அவர் பல ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. அந்த ஸ்டேட்மெண்ட்டுகளில் இருக்குது. உதாரணத்துக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் பார்த்தீங்கன்னா, கொடநாட்டில் வந்து கொள்ளையடிச்சிட்டு போனப்புறம் 2 பேர், ஒருத்தர் செத்துட்டாரு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து காவலாளி ஓம்பகதூர் செத்துட்டாரு அப்படின்னு தெரிஞ்ச உடனே ஊருக்கு போன, கேரளாவுக்கு போன குற்றவாளிகளை எல்லாரையும் அன்பரசன்னு வேலுமணியுடைய அவருக்கு சொந்தமான ஒரு குடோன்ல தான் கொண்டு வந்து தங்க வச்சு அதுக்கப்புறம் போலீஸ் பிடிக்குது அவங்களை. இது குற்றவாளி சயானோட வாக்குமூலம், கொடநாடு வழக்கில் சயானோட வாக்குமூலம். அப்போ அன்பரசன் வந்து சாதாரண வந்தாரா? ஆறுக்குட்டி எம்எல்ஏ, அதிமுக எம்எல்ஏ, அவர்கிட்ட டிரைவரா இருந்தவர் தான் கனகராஜ். கனகராஜ் வந்து இறக்குறாரு. இறக்கும்பொழுது அதே கனகராஜ்ன்ற பேர்ல இருந்த எடப்பாடியுடைய செக்யூரிட்டி ஆபீசர் வந்து அந்த சாவறதுக்கு முன்னாடி கனகராஜ் பேசின கடைசி போன் வந்து எடப்பாடியுடைய செக்யூரிட்டி ஆபீசர் போன். இந்த அளவுக்கு உண்மைகள் வெளில வந்திருக்கு. அப்போ இதெல்லாம் வந்து மறைக்கப்படுமா? இதுலெல்லாம் என்ன ரோலு? உங்க எடப்பாடியுடைய செக்யூரிட்டி ஆபீசர் ஏன் கொடநாட்டில் கொள்ளையடிச்ச கனகராஜ் கிட்ட பேசணும்?
ம்.
இந்த கேள்வியெல்லாம் இருக்கு இல்லையா?
ம்.
ஸோ எடப்பாடியுடைய ரோல் வந்து அதுல நிறைய கேள்விகள் இருக்கு அதுல.
ம்.
அதுக்கு அவர் விளக்கம் சொல்லணும்.
இப்பதான் சமீபத்துல அந்த தனபால் அவர்களுக்கு சம்பந்தப்பட்ட அந்த வழக்குல கூட அவரை தொடர்பு படுத்தி பேசவே கூடாதுன்னு நீதிமன்றம் உத்தரவு போட்டது.
அது தனபால் வந்து வக்கீலே வைக்கலப்பா, கனகராஜோடைய சகோதரர் வக்கீலே வைக்கல, அவர் எந்த விளக்கமும் சொல்ல.
ம். ம்.
அது சொல்லாதனால நீதிபதி தன்னோட தீர்ப்புலேயே சொல்றார், பல முறை வாய்ப்பளித்தும் தனபால் வந்து விளக்கம் சொல்லலை அப்படின்னு சொல்றாரு.
ம்.
அவர் விளக்கம் சொல்ல, வக்கீல் வைக்கல, விளக்கம் சொல்லல.
ம்.
ஆனா இப்போ வந்திருக்கிற கேஸ் வந்து விஜயன் ஒரு வழக்கறிஞர் குற்றவாளிகள் தரப்புல கொடுத்த வழக்குல தான் எடப்பாடியையும் சசிகலாவையும் ஏன் விசாரிக்க கூடாது அப்படின்ற கேள்வி வந்து உயர்நீதிமன்றம் எழுப்புது. சார் உங்களுக்கு சம்மந்தமே இல்லை சார், நீங்க வந்து ஹைகோர்ட்ல டெஃபமேஷன் கேஸ் போட்டு தனபாலுக்கு எதிராக ஜட்ஜ்மெண்ட்டே வாங்கிட்டீங்க சார், ஏன் சார் ஹைகோர்ட் கேள்வி எழுப்புது உங்க மேல? உங்களுக்கு சம்மந்தமே இல்லை சார், அதை பத்தி உங்களுக்கு தெரியவே தெரியாது சார். அதை தூத்துக்குடி துப்பாக்கி சூடு மாதிரி நீங்க டிவியில பார்த்து தான் தெரிஞ்சிருப்பீங்க சார். ஆனா உங்களை ஏன் சார் கேள்வி எழுப்புறாங்க? அப்போ ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு தொடர்பு இருக்குன்றது தானே அதுல வரக்கூடிய விஷயம்.
அப்படியே இருந்தாலும் திமுக அரசு இருக்கு, இந்த குற்றவாளிகளை எல்லாம் கண்டுபிடிப்போம். ஆனா இவ்வளோ டிலே ஆகுமா?
இல்லை, திமுக எனக்கு தெரிஞ்சு திமுக அரசோட புலனாய்வு குழு வந்து கண்டுபிடிச்சிருச்சு. அதுக்கான கண்டுபிடிச்சிட்டாங்க.
கண்டுபிடிச்சிட்டாங்க.
அதுக்கான ஆதாரங்கள்லாம் அவங்க கையில் இருக்காங்க. என்ன அவங்க யோசிக்கிறாங்க அப்படின்னா, இவருக்கு ஹைகோர்ட் வந்து இவருடைய பலமாக இருக்குது, இவருக்கு நிறைய ஜட்ஜ்மெண்ட் ஃபேவராக இருக்குது. கொடநாடு வழக்கில் அவர் மேலே டெஃபமேஷன், அவர் மேலே குற்றம் சாட்டக்கூடாதுன்னு அவர் ஜட்ஜ்மெண்ட்டே வாங்கிட்டு வர அளவுக்கு ஹைகோர்ட்டில் அவருக்கு வாத திறமையும் வழக்கறிஞர் திறமையும் இருக்குது. தொடர்ச்சியாக அதிமுக தொடர்பான வழக்குகளில் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவான தீர்ப்புகள்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. அந்த மாதிரி ஒரு ஒர்க் அவுட் வந்து அவருக்கு இருக்குது. அப்போ அவர் இந்த கொடநாடு வழக்கை அவர் மேலே போட்டாங்கன்னா அவர் ஹைகோர்ட்டுக்கு போவார்ல. அந்த மாதிரி அவர் எந்த கோர்ட்டுக்கு போனாலும் தப்பிக்க முடியாத அளவுக்கான ஆதாரங்களை இன்னும் ஸ்ட்ரெங்தனாக தேடி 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 தான் திமுக அரசோட புலனாய்வு குழு போலீஸும் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
அது அவங்க கிட்டத்தட்ட 90% நெருங்கிட்டாங்க. இன்னும் ஒரு 10%.
ம். ம்.
உதாரணத்துக்கு ட்ராய்னு ஒரு அமைப்புங்க. இந்த ட்ராய்ன்ற அமைப்பு அந்த டைம்ல கொலை நடந்த டைம்ல நடந்த டெலிஃபோன் ரெக்கார்டுகளை பதிவு பண்ணியிருக்கு. Telephone regulatory authority of India, மத்திய அரசோட அமைப்பு. ஸோ அந்த அமைப்பு அந்த விஷயங்களை ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. அதை வந்து இன்னைக்கு வரைக்கும் புலனாய்வு குழுக்கு மத்திய அரசு தரல, வச்சுக்கிட்டு இருக்காங்க. அமலாக்கத்துறை வந்து அதிமுகவுக்கு எதிராக பாய ஆரம்பிச்சிருக்க இந்த சூழ்நிலையில ஒரு நாள் ட்ராய் வந்து எல்லா ரெக்கார்டையும் மாநில அரசுக்கு கொடுத்துரும்.
ம்.
கொடுத்துருச்சுன்னா என்ன ஆகும் நிலவரம்?
ம்.
அப்ப என்ன பண்ணுவாங்க?
ம்.
வழக்கில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் என்ன பண்ணுவாங்க?
ம்.
மாட்டிப்பாங்க.
ம்.
அது வெகு நாள்லாம் கிடையாது, எப்போ வேணா வெடிக்கலாம், எந்த நேரம் வேணா வெடிக்கலாம்.
இப்ப எடப்பாடி பழனிசாமியையும் ஏன் விசாரிக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பது அவருக்கு ஒரு பெரிய நெருக்கடியா?
மிகப்பெரிய நெருக்கடி. ஒன்ஸ் உள்ள வந்துட்டாருன்னா அது சம்பந்தமான கேள்விகள்லாம் கேட்பாங்கல்ல. போலீஸ் விசாரணையில எடப்பாடி பழனிசாமி உள்ள வந்தாருன்னா கேட்பாங்கல்ல, எப்படி, ஏன், எங்க, எப்படி.
ம். ம்.
இப்போ சசிகலா விசாரணைக்கு வரும்போது என்ன கேட்டாங்க?
ம்.
நீங்க தானே ஓனரு? ஆமாங்க.
ம்.
யாரு அங்கே பார்த்துக்கிறா? நடராஜன்றவர் பார்த்துக்கிறாரு. அங்கே என்ன இருந்தது? அது அந்த அம்மா மழுப்புறாங்க, அது தெரியும் தெரியாதுன்னு மழுப்புறாங்க. எப்படி நடந்தது, எப்போ, எத்தனை மணிக்கு உங்களுக்கு இன்ஃபர்மேஷன்? இல்லைங்க நான் ஜெயிலில் இருந்தேன், அதுக்கெல்லாம் நடந்து முடிஞ்ச அப்புறம் தான் வந்து சொன்னாங்க என்கிட்ட. அப்போ அந்த டீட்டெயில் அப்போ வந்து இவங்க ஜெயிலில் இருந்தாங்க, சசிகலா ஜெயிலில் இருந்தாங்க, எடப்பாடி முதலமைச்சராக இருந்தார். அப்போது எத்தனை மணிக்கு நடந்தது, எப்படி நடந்தது, எப்போ இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வந்தது, யார் சொன்னால்? ஒரு உளவுத்துறை அதிகாரி சொல்லியிருக்கணும், இல்லை உள்துறை செயலாளர் சொல்லியிருக்கணும், இல்லை போலீஸ் சொல்லியிருக்கணும். அப்போ எப்படி சொன்னாங்க, அதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணீங்க, என்ன நடந்தது, எப்படி அந்த கொடநாடு குற்றவாளிகளை பிடிக்கிறதுக்கு நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்தீங்க?
ம். ம்.
அவங்க வந்து நாலு காணின்னு ஒரு செக் போஸ்ட்டில் வந்து ஒருத்தனை கொலை பண்ணி கையில் அடிப்பட்ட ரத்தத்தோட ஒருத்தன் வரும்போது அவன் நாலு காணி செக் போஸ்ட்டை தாண்டி போகிறான். உங்கள் கட்சியில் இருந்த சஜீவன்றவரும் அவங்க தம்பி சுனில் இவங்க எல்லாரும் சேர்ந்து அவனை தப்ப விடுறாங்க, தமிழ்நாடு செக் போஸ்ட்டில் தப்ப விடுறாங்க.
அது எப்படி நடந்தது? பதில் சொல்லணும்ல.
ம்.
முதலமைச்சராக இருந்தவர்ல பதில் சொல்லணும்ல.
ம். ம்.
ஃபிக்ஸ் ஆவார்ல. அப்போ இதுதான் எடப்பாடிக்கு இருக்கக்கூடிய சிக்கல்.
ம். இல்ல, முதலமைச்சரா இருக்கிறவருக்கு ஒரு பொறுப்பு இருக்கு, அது அந்த நிலையில இருந்து அவர் பதில் சொல்லணும்ன்றது ஓகே. இன்னமும் சமூக வலைதளங்கள்ல அவரை பர்சனலா அட்டாக் பண்றாங்க, இதோட பர்சனலா தொடர்புபடுது, அதுக்காக தான் அவங்க கொந்தளிக்கிறாங்க, போய் வழக்கு தொடுக்கிறாங்க. அது சரின்னு பாக்குறீங்களா அந்த ஒரு பேச்சு?
அது மேத்யூ சாமுவேல்ன்ற ஒரு பத்திரிகையாளர் எழுப்பின குற்றச்சாட்டு. மேத்யூ சாமுவேல் என்ன குற்றச்சாட்டு எழுப்புறாருன்னா, சயான், வாளையார் மனோஜ் ரெண்டு குற்றவாளிகள், அவங்க தான் பேட்டி கொடுக்குறாங்க டெல்லியில.
ம்.
அந்த பேட்டியில இணையதளத்துல இருக்கு. அவங்க கிட்ட கனகராஜ் சொன்னது வந்து எடப்பாடி பழனிசாமி சொல்லி தான் இந்த கொள்ளையை வந்து நான் நடத்தினேன் அப்படின்னு செத்து போன கனகராஜ் சொன்னதா சயனும் வாளையார் மனோஜும் பேட்டி கொடுக்குறாங்க. அந்த பேட்டியை எடப்பாடி எரேஸ் பண்ண முடியுமா இப்போ? அப்போ எடப்பாடிக்கு நேரடியாக தொடர்பு இருக்குன்றதா குற்றச்சாட்டு. மேத்யூ சாமுவேல் 2019 எழுப்பின குற்றச்சாட்டு.
ம்.
அன்னிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் சமூக வலைதளங்கள்ல அந்த விஷயங்கள் வந்துக்கிட்டு தானே இருக்கு.
ம்.
அதெல்லாம் எரேஸ் பண்ண முடியுமா? 2019லேருந்து இன்னைக்கு வரைக்கும்
ம்.
பண்ண முடியாது. ஸோ அதெல்லாம் வந்துக்கிட்டு தான் இருக்கும். அந்த குற்றச்சாட்டுகளுக்கு பதில் சொல்லணும். அதுக்கப்புறம் எடப்பாடி பழனிசாமி ஏதாவது ஒரு விசாரணையை சந்திச்சிருக்காரா? இல்லையே, இது வரைக்கும் சந்திக்கலையா? சந்திக்கல. செல்ஃப் அஃபிடவிட் ஏதாவது போட்டிருக்காரா? என்ன இந்த மாதிரிலாம் சமூக வலைதளங்கள்ல சொல்றாங்க. அஃப்கோர்ஸ் வாளையார் மனோஜுக்கும் சயனுக்கும் மேத்யூ சாமுவேலுக்கு எதிராக ஸ்டே வாங்கியிருக்காரு. அவ்வளவுதான்.
ம்.
ஸ்டே வாங்குறது வந்து என்னை பத்தி பேசக்கூடாது அப்படின்னு ஸ்டே வாங்குறாரு. ஆனா அவங்க எழுப்புன குற்றச்சாட்டு உண்மையா பொய்யா? என்னை பத்தி பேசக்கூடாதுன்னு ஒரு ஸ்டே வாங்குறது வந்து வேற. ஆனா அவங்க எழுப்பிய குற்றச்சாட்டு உண்மையா பொய்யா அப்படின்றதுக்கு இப்போ எடப்பாடி தரப்புல சொல்றாங்க அது பொய்யான குற்றச்சாட்டு தான் சொல்றாங்கன்னு. அது பொய்ன்றதுக்கான என்ன நிரூபணம் இருக்கு?
ம்.
நீங்க தானே முதலமைச்சரா இருந்தீங்க,
ம்.
உங்க கட்சி தலைவரோட ப்ராப்பர்ட்டி தானே அது. ஒரு கட்டத்துல என்ன சொன்னார்னா அது ஒரு பிரைவேட் ப்ராப்பர்ட்டின்னாரு எடப்பாடி பழனிசாமி ஓப்பன் பிரஸ் மீட்ல.
ம்.
ஒரு தனிப்பட்ட ஒருத்தருக்கு சொந்தமான எஸ்டேட்ல நடந்த கொலை கொள்ளைன்னாரு. ஏன் அதை சொல்றீங்க? அது தனிப்பட்ட எஸ்டேட்டா? உங்க கட்சி பொதுச் செயலாளர் ஜெயலலிதாவோட எஸ்டேட் தானே, அது எப்படி உங்களுக்கு தனிப்பட்ட எஸ்டேட் ஆகும்?
ம்.
இது மாதிரி நிறைய கேள்விகள் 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 கேள்விகள். கனகராஜ் எப்படி இறந்தான்? சயான் எப்படி? கனகராஜ் இறந்த அதே தினத்துல சயானோட மனைவியும் மகளும் கொல்லப்பட்டாங்க ஒரு கார் ஆக்சிடென்ட்ல. எப்படி அது நடந்தது? அங்கே வேலை செய்திருந்த கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் ஒருத்தர் அந்த டைம்ல கரெக்டாக கொலை நடக்கும்போது கரண்ட்டு கட்டாச்சு. எப்படி கரண்ட்டு கட்டாச்சு? 24 ஹவர்ஸ் கரண்ட்டு வந்து டிஸ்டர்ப் இல்லாமல் போகக்கூடிய வசதி பெற்ற கொடநாட்டில் ஏன் கட்டாச்சு? அங்கே வேலை செய்த கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் ஒருத்தர் தற்கொலை பண்ணிக்கிட்டாரு.
அது ஏன் நடந்தது? எப்படி வந்து கனகராஜ் உள்ளே போனது உண்மை தானே? அவர் என்ன எடுத்துட்டு வந்தார்? அதை யார்கிட்ட கொடுத்தார்? எங்கே போச்சு அதெல்லாம்? அதெல்லாம் கேள்விகள் இருக்குல்ல. இப்போ ஒரு விஷயம் உங்கள் ஆட்சியில் நடக்குது, அதுக்கான விடைகள் வரணும்ல. இப்போ தூத்துக்குடி துப்பாக்கி சூடு, சுட்டவன் யாரு? சுடலக்கண்ணி யாரு? அவன் ஏன் அந்த வெறித்தனமாக சுட்டான்? ரைட்டா? பின்னாடி இந்த போலீஸ் ஆஃபீஸர்ஸ் யாரு? அப்போ இருந்த ஸ்டெர்லைட் யாரு? ஸ்டெர்லைட்டுக்கும் எடப்பாடிக்கு என்ன லிங்க்கு? பதில் சொல்லணும்ல, விடைகள் வரணும் இல்லையா? அதே மாதிரி தூத்துக்குடி மாதிரி தான் கொடநாடு. அதுல என்ன இது நடந்தது? விடை வரணும்ல. ஏன் விடை வரல? பொதுமக்களுக்கு சந்தேகம் இருக்குல்ல, அந்த சந்தேகத்துக்கு பதில் சொல்ல வேண்டியது முதலமைச்சராகவும் அதிமுக பொதுச் செயலாளராகவும் இருக்கக்கூடிய எடப்பாடியுடைய கடமை இல்லையா? அதை ஏன் செய்யல?
சிலர் சொல்றாங்க திட்டமிட்டு தாமதப்படுத்தப்படுகிறதா இந்த கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு அப்படின்றாங்க.
இல்ல, திட்டமிட்டுலாம் இல்லை. அதுக்கான நான் சொன்னேன்ல இந்த ட்ராய் டேட்டா, அந்த மாதிரி நிறைய டெக்னிக்கல் டேட்டாஸ் வந்து அதில் வந்து வருது.
ம். ம். ம்.
சார், இந்த வழக்கையே மூடி மறைச்சிட்டாங்க சார்.
ம்.
இந்த வழக்கே அக்யூட்டல் ஸ்டேஜுக்கு போகுது. கொரோனா பீரியட்ல ரொம்ப வேகமாக நடத்துகிறாங்க இந்த வழக்கை.
ம். ம்.
ஏற்பட்ட ஆட்சி மாற்றம் தான் சயானுக்கு வந்து பெயில கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அவர் வெளியில வராரு, விஷயங்கள் வெளியில வருது.
ம்.
அப்போதான் அவர் சொல்ற சயானுக்கு பெயில் கொடுக்க வச்சது திமுக வழக்கறிஞர்கள் ஆனந்த்னு ஒருத்தர்னு.
ம்.
அவர் திமுக வழக்கறிஞர் தான், ஆனால் அதுக்கு முன்னாடியே சயானுக்கு அப்பியர் ஆன வழக்கறிஞர் அவர் ஆனந்த்.
ம்.
அதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, திமுகவுடைய சதி, திமுக இப்படி செய்கிறது, திமுக இப்படி செய்யுதுன்னா நேரம் பிடிச்சி உள்ளே போட்டிருக்கும்.
ம். ம்.
திமுக வெயிட் பண்ணிட்டு இருக்கு.
ம்.
அது கண்டிப்பாக அது அந்த விஷயங்கள்ல அவங்க கோத்ரூ பண்ணுவாங்க அப்படின்றது எனக்கு நம்பிக்கை.
அப்ப நீங்க இது வரைக்கும் சொன்னதை வச்சு பாக்குறப்ப குற்றவாளியை கண்டுபிடித்து விட்டார்கள்.
கண்டுபிடித்து விட்டார்கள். ஆனால் குற்றவாளி கண்டுபிடித்து விட்டாலும் அவர் அதில் தப்பிக்க கூடாது என்பதற்காக வலுவான ஆதாரங்களை தேடி திமுக அரசு போய்கிட்டு இருக்கு, போலீஸ் போயிட்டு இருக்கு.
ஸ்ட்ராங்கான ம். ம்.
அந்த இன்வெஸ்டிகேட்டர்ஸ் எல்லாருமே என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் தான்.
ம்.
அவங்களுடைய டிராவல் எல்லாமே எனக்கு நல்லாவே தெரியும்.
ம்.
அதனால் அதெல்லாம் யாருமே அதில் தொடர்புடைய எந்த கும்பனாக இருந்தாலும் அதில் தப்பிக்க முடியாது.
குற்றவாளி யாருன்னு உங்களுக்கு தெரியுமா?
குற்றவாளி யாருன்னு எனக்கு தெரியும். அது வந்து போலீஸ் வெளிப்படுத்துகிற வரைக்கும் நம்ம சொல்ல முடியாது இல்லையா?
ஆ, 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 ஆ.
அதுக்காக நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
ம். இந்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இந்த தேர்தல் சமயத்துல எல்லாம் சொன்னாரு, இந்த ஊழல் செய்த அமைச்சர்களை நாங்கள் சும்மா விட மாட்டோம், 100 நாள் நடவடிக்கை எடுப்போம், சிறையில தள்ளுவோம் அப்படின்லாம் சொன்னார். இன்னும் ஒரு முன்னாள் அமைச்சர்கள் மேலையும் பெரிய அளவுல நடவடிக்கை வந்த மாதிரி தெரியல.
எல்லார் மேலேயும் நடவடிக்கை வந்திருக்கு தம்பி.
உனக்கு எல்லார் மேலேயும் சொத்து குவிப்பு வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்கு.
வழக்கு தான் பதிவு பண்றது ஒண்ணும்.
லேட்டஸ்ட் வழக்குன்னா சொத்து குவிப்பு வழக்குன்றது சாதாரண வழக்கு கிடையாது.
ம் ம் ம்
சொத்து குவிப்பு வழக்கில் தான் ஜெயலலிதா ஜெயிலுக்கே போனாங்க. அவங்க மேலே 27 கேஸ் போட்டாங்க. 27 கேஸ்லேயும் ஜெயலலிதா போகல, டான்ஸில் கூட வெளியில் வந்துட்டாங்க.
ம்
ஆனால் சொத்து குவிப்பு வழக்கில் வெளியில் வர முடியாது. சொத்து குவிப்பு வழக்கோட தாத்பரியம் என்னன்னா, குற்றம் உங்கள் மேலே நான் சொத்து குவிப்பு வழக்கு போடுறேன்னா நிரபராதின்றதை நீங்கள் தான் நிரூபிக்கணும்.
ம்
அது மாதிரி எல்லார் மேலேயும் போட்டிருக்காங்க. எல்லார் மேலேயும் சொத்து குவிப்பு வழக்கு சார்ஜ் ஷீட்டே கொண்டு வந்துட்டாங்க. எல்லார் மேலேயும், விஜயபாஸ்கர் மேலே, வீரமணி மேலே, போக்குவரத்து விஜயபாஸ்கர் மேலே, வேலுமணி மேலே இப்போ லேட்டஸ்ட்டாக டெண்டர் முறைகேடு வழக்கும் அறப்போர் இயக்கம் சொல்லி டெண்டர் முறைகேடு வழக்கும் வந்திருக்கு.
ம் ம்
ஸோ வழக்குகள் என்பது இருக்கு. ஆனால் இது வந்து திமுக அரசு என்ன கான்சன்ட்ரேஷன் பண்ணலன்னா, 96ல கலைஞர் பண்ண மாதிரி ஜெயலலிதா மேலே ஒரு 27 வழக்கு போட்டார். எல்லார் மேலேயும் சேர்த்திங்கன்னா ஒரு 50-60 வழக்கு போட்டார் அவர். அந்த மாதிரி பல்கியா எல்லார் மேலேயும் போடல. ஏடிஎம்கே ஆட்கள் மேலே வழக்குகள் போடப்படல.
ம்
அப்போ உங்களுக்கு வந்து பொலிட்டிக்கல் வெண்டக்கா, பொலிட்டிக்கல் வெண்டேட்டா, வெண்டக்கா, சொரக்கான்னு சொன்னாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு அவுட்கிரை வருவதற்கான விஷயத்தை திமுக அரசு உருவாக்கலை.
ம் ம் ம். இல்ல ஒரு அண்டர் டீலிங், இவங்க பண்ண தப்ப அவங்க மறைப்பாங்க, அவங்க பண்ண தப்ப இவங்க மறைப்பாங்க, ஆக மொத்தம் ரெண்டு பேரையும் காப்பாத்துவாங்க அப்படின்ற.
அது எனக்கு தெரியல.
ம்
அண்டர் டீலிங் இருக்குன்றது எப்படி வெளியில தெரியும்?
ம் ம் ம்.
புரியுதுங்களா? அப்போ இப்போ லாட்ரியில வந்து ஒரு அண்டர் டீலிங் இருக்கு அப்படின்னு ஒரு யூகம் இருக்கு, உண்மைதான்.
அது யூகம். ம்
ஒரு அண்டர் டீலிங் இருக்குன்றது ஒரு உண்மைதான். எனக்கு தெரிஞ்சு ஒரு டேவிட்னு ஒரு திமுக காரர், அவர் 2 கிலோ டாக்குமெண்ட் எடுத்துன்னு போய் திமுக தலைமைக்கிட்டே கொடுத்தாரு. அந்த டெண்டர் முறைகேடு வழக்கு 3 வருஷம் கழிச்சு இப்பதான் போடுறாங்க.
ம்
அதுவும் அறப்போர் இயக்கம் வந்து ஹைகோர்ட்ல போட்டு ஹைகோர்ட் டைரக்ஷன்ல போடுறாங்க. ஸோ அண்டர் டீலிங் இருக்குன்ற குற்றச்சாட்டு திமுக மேல இருக்கு, ரைட்டா? வேலுமணி மேல இருக்கு. வேலுமணியும் KN Nehru ரொம்ப க்ளோஸ்ன்ற மாதிரி குற்றச்சாட்டுகள்லாம் இருக்கு. நான் அதெல்லாம் இல்லைன்னு டீலிங். ஆனால் அந்த அண்டர் டீலிங்க்கான ப்ரூஃப் என்பது இல்லை, பெரிய அளவுக்கு இல்லை.
ம்
என்ன அண்டர் டீலிங்கு, எவ்வளோ கோடி டிரான்ஸ்ஃபர் ஆச்சு, எங்கே டிரான்ஸ்ஃபர் ஆச்சு, எப்படி டிரான்ஸ்ஃபர் ஆச்சு, அது சம்மந்தமான டீட்டெயில்ஸ் வந்து இல்லை.
ம் ம்
அண்டர் டீலிங் இருக்கலாம், இல்லைன்னு நான் சொல்லலை.
ம் ம்
ஆனால் திமுக வந்து கலைஞர் மாதிரி 91 96ல் நடந்த ஊழலை 96 ஆட்சிக்கு வந்த பிறகு கலைஞர் தொடுத்த பெரிய என்மாஸ் வழக்கு, அந்த மாதிரி ஒரு வழக்கு வந்து பெரிய அளவுக்கு இல்லை அப்படின்றது பெரிய அளவுக்கு இல்லை.
ம் ம்
அதே மாதிரி ஜெயலலிதாவுடைய மரணத்தில் இருக்க மர்மத்தை குறித்தும்
ம்
ஆறுமுகசாமி விசாரணை கமிஷன் வந்து பல விஷயங்களை கொண்டு வந்திருக்கு. அது சம்பந்தமா அடுத்த ஸ்டெப்பும் இல்லை. நான் மர்மத்தை வெளியே கொண்டு வருவேன்னு சொன்னார் ஸ்டாலின்.
ம். ம்.
அதையும் ஒன்றும் பெருசாக அதில் வரல.
ம்.
இப்போ கொடநாடும் சரி, ஜெயலலிதாவுடைய மர்ம மரணமும் சரி, அதிமுக அமைச்சர்களுடைய ஊழல் வழக்கும் சரி, கொஞ்சம் ஸ்லோவாக தான் போகுது. பெரிய அளவுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு ஸ்பீடு என்பது அதில் இல்லை.
ம். இல்ல, ஒருவேளை இப்படி புரிஞ்சுக்கலாமா? அதுல எதுவும் நடக்கவே இல்லை. ஒருவேளை அப்படி இல்ல, திணறுகிறார்கள்.
நடக்கவே இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. எல்லார் மேலேயும்
அது ஆதாரத்தம் முறையான ப்ரூஃப் இல்ல.
அதெல்லாம் போட்டாங்க.
ம்.
டிஸ்ப்ரப்போர்ஷனேட் கேஸ்ன்றது விளையாட்டு கிடையாது.
ம்.
அதெல்லாம் செம்ம வழக்குகள் எல்லாமே போட்டிருக்காங்க.
ம். ம்.
பட் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. இப்போ உதாரணத்துக்கு விஜயபாஸ்கர் வந்து முழுக்க முழுக்க கொரோனா பீரியட்ல ஊழல் பண்ணியிருக்காரு.
ம்.
அப்போ நிறைய விஷயங்கள் வெளியில வந்தது. இப்போ ஜான் மைக்கேல் டிகுன்ஹான்றவரை வந்து ஜெயலலிதாவை ஜெயிலுக்கு அனுப்பின நீதிபதி அவரை வந்து விசாரணை கமிஷன் அதிகாரியா கர்நாடகாவில் போட்டு கொரோனா பீரியட்ல வந்து எடியூரப்பாவும் ஸ்ரீராமுலுன்ற மினிஸ்டரும் என்னென்ன ஊழல் பண்ணாங்களோ அதெல்லாம் வெளியில எடுத்துட்டார் டிகுன்னா.
ம். ம். ம்.
ஜெயலலிதா ஊழல் எப்படி கண்டுபிடிச்சாரோ அந்த மாதிரி அவர் வெளியில எடுத்துட்டார். ஆனால் தமிழ்நாட்டில் கொரோனா பீரியட்ல நடந்த முறைகேடுகள் பற்றி ஒரு சிங்கிள் வழக்கு கூட இல்லை.
ம். ம்.
அதெல்லாம் இருக்கு, நிறைய விஷயங்கள் இருக்கு.
ம். ம்.
அது வேற, இது வேற.
ம். நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.